Hi Karmanis, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பர் ஹாப்பியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் எங்கள் வீட்டோட தமிழ் புத்தாண்டு செலிப்ரேஷன் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்கள் கூட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த நியூ இயரோட ஃபஸ்ட் vlog இது, வாங்க போய் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம காலையில் எழுந்த உடனே சித்திரக்கனி பார்த்ததுக்கப்புறமா தான் நம்ம டே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நைட்டே வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன் சித்திரக்கனிக்காக. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இது பண்ணது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக எழுந்து அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. இப்போ பாருங்கள், நான் வந்து என்னென்ன வேலைகள்லாம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து பாதி சமையல் வந்து முடிஞ்சிருச்சு. குக்கரில் வந்து சாதம் வச்சு சாதமும் ரெடி ஆயிருச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் வந்து சூப்பராக வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் போட்டு சூப்பரான பருப்பு சாம்பார் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப ரொம்ப சூடாக ரெடி ஆயிருச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சாச்சு. அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஜஸ்ட்டு நம்ம தேங்காய் துருவல் போட்டு கலரி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு அவரைக்காய் பொரியலுமே ரெடி ஆயிரும். இப்போவே பாசிப்பருப்பு பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஆனால் டைம் இல்லை அப்படின்றதுனால ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சுவாமி ரூமு போய் டெக்கரேஷன் அலங்காரம்லாம் பூவெல்லாம் வச்சு பண்ணிவிட்டு அப்புறமா சாமி கும்பிட்டுறலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்காக வந்தாச்சு. ஏன்னா ஒரு 10 மணிக்குள்ளே நம்ம மார்னிங் வந்து சாமி கும்பிட்றது தான் நல்லது. அதனால நான் வந்து இங்கே சுவாமி படத்துக்கு பூவெல்லாம் வச்சுட்டு சூப்பராக ஊதுபத்தி, அப்புறமா இந்த சாம்பிராணி இருக்குல்ல அது சூப்பராக வச்சு சுவாமி கும்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பின்னாடி கேட்குதுல்ல உங்களுக்கு இந்த மணி சவுண்டு, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதியில் வந்து வாங்கியிருந்தோம். இது நம்மளோட வீட்டில் டெய்லி போடும்போது செம்ம சூப்பரான பாசிட்டிவிட்டியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஸோ இது வந்து காலையிலே நான் வந்து இந்த மணி வந்து போட்டு விட்டுட்டு அப்புறமா ஒவ்வொரு ஒர்க்கும் செய்ய ஆரம்பித்தேன். அப்புறமா எல்லாரும் நல்ல ஆரோக்கியத்தோட செம்ம ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்ப போகிறோம்.
வந்து நம்ம சூப்பராக ரெடியாகி கோவிலுக்கு போக போகிறோம். இன்னைக்கு
ஆக்சுவலாக வந்து கோயிலுக்கு போகிறதுக்கே 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த டைமில் யாராவது கோயிலுக்குன்னு வந்திருப்பாங்களான்னு நினச்சிட்டே போனோம். ஆனால் அன்னைக்கு தமிழ் நியூ இயர் இல்லை, அதனால நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்புறமா நானும் பாப்பும் போயிட்டு சூப்பராக சுவாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கோயிலே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எப்பவும் போல் நான் கோயில் மணி அடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி கோயில் மணி அடிச்சுட்டு
வந்து சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இப்போது தான் நான் வந்து பருப்பு பாயாசம் வந்து செய்ய போகிறேன்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து ஸ்வீட் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பாயசத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டு போயிட்டேன். இப்போ வந்து ஜஸ்ட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும்தான். இந்த பாசிப்பருப்பு பாயசம் எப்படி வந்து நம்ம செய்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு தனியாக வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஒரு பாயாசமாக இருக்கும். இப்போ வந்து சூப்பராக நான் வந்து பாயசம் ரெடி பண்ணியாச்சு. அதை வந்து நான் இப்போது டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேனெல்லாம் போட்டு வந்தோம். இந்த வெயிலில் கொஞ்ச நேரம் கிச்சனில் நின்று சமைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுல்ல. ஸோ வந்துட்டு நம்ம ஒரு வழியாக செஞ்ச பாயசத்தை எடுத்துகிட்டு வந்து சூப்பராக டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்துட்டேன். இந்த வெயிலுக்கு இந்த பாயசத்தை வந்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஆற விட்டு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சில்லுன்னு கூல் பண்ணி சாப்பிட்லாம். நான் வந்து சூடாக சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால சூடாகவே வந்து சாப்பிட்டேன். செம்ம சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு லஞ்சும் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு டிவி பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக ரெடியெல்லாம் ஆகிட்டு நம்ம வந்து ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போகிறோம். அம்மா கூட இப்படி தான் என்னோடய அவுட்ஃபிட். சூப்பராக இருக்குல்ல? பூவெல்லாம் வச்சு செம்ம சூப்பராக ரெடி ஆயாச்சு. பாப்பு ரெடி.
இன்றைக்கி டின்னர் வந்து வெளில போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்புவும் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். எல்லா டேவுமே நம்ம வீட்டில் தான் லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் எல்லாமே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு நம்ம வீட்டிலேருந்து. நானும் பாப்பும் சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா எங்களோட ஃபேவரட்டான நிலாச்சோறு ரெஸ்டாரண்ட் தான் போக போகிறோம். ஆல்ரெடி அம்மா அப்பா வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க எனக்காக. இந்த டைம் வந்து அம்மா அப்பா கூட நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போக போகிறேன். நானும் பாப்புவும் இங்கே வந்து சாப்பிடும் போதெல்லாம் அப்பா அம்மா கூடலாம் சேர்ந்து வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தோம். இந்த டைம் வந்து நம்ம போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கிளம்பியாச்சு. அப்பா அம்மா வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பைக்லாம் நிப்பாட்டிட்டு நம்ம உள்ளே போனோம். ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock அந்த டைமில் போனதுனால செம்ம சூப்பராக பிரைட்டாக இருந்துச்சு அந்த இடம் ஃபுல்லாகவே. சம்மர் வந்து வெயில் நல்லா அடிச்சிட்டு இருந்ததுனால அங்கே இருக்க லானுக்கெல்லாம் நாங்கள் போன டைமில் தண்ணி வந்து நிறைய விட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கறக்கே வந்து சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஹேண்ட் வாஷிங்க்கு சூப்பரான ஒரு இது வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு கிணறு மாதிரி அதுக்குள்ளேருந்து தண்ணி பக்கெட் வந்து நம்ம எடுத்து அப்புறமா ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். அப்பா அம்மா இங்கே ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க அப்படின்றதுனால சூப்பராக இதை வந்து ரசித்து ரசித்து பார்த்துட்டே இருந்தாங்க. நான் இங்கே வந்து ஃபுட்டுக்காகன்னு மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க ஒரு சூப்பரான ஆம்பியன்ஸை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நான் இங்கே அடிக்கடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அதுவும் சூப்பரான ஒரு ரிலாக்ஸிங் ஃபீலும் கிடைக்கும், அதுக்காக தான். அப்புறமா எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஃபுட் எல்லாமே ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்து ஃபுட்டெல்லாம் சூப்பராக வந்துருச்சு. நாங்கள் அன்னைக்கு வந்து அம்மாக்காக மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அப்புறம் லைட்டாக வந்து குஸ்கா கொஞ்சம், அப்புறம் நாட்டுக்கோழி பெப்பர் மசாலா, இது எல்லாமே சூப்பராக ஆர்டர் பண்ணியிருந்தோம். வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எடுத்து ஷேர் பண்ணி சூப்பராக வந்து அன்னைக்கு டின்னர் வந்து ஜாலியாக பேசிகிட்டே வந்து சாப்பிட்டோம். ஆக்சுவலாக ரொம்ப நாளுக்கு அப்புறமா இந்த மாதிரி அப்பா அம்மா கூட வெளில வந்து டின்னர்லாம் சாப்பிட்டது எனக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. உண்மையாகவே சொல்லணுன்னா நம்மளுக்கு கிடைக்கிற டைமில் இந்த மாதிரி ஃபேமிலியோட நமக்கு பிடிச்சவங்க நம்மளை பிடிச்சவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது செம்ம சூப்பரான ஒரு ஃபீலிங் தான் கண்டிப்பாக சொல்லணுன்னா. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேவரான பிளேஸில் உங்களோட ஃபேமிலி கூட நம்மளுக்கு கிடைக்கிற இந்த சின்ன சின்ன ஸ்பெஷல் டேஸ் வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் வந்து செம்ம ஹாப்பியாக என்ஜாயபுளாக நம்ம வந்து லீட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஹாப்பினஸ்ஸான ஒரு ஃபீலிங்கை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறமா நான் பாப்பு அப்பா அம்மா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் அந்த ஆம்பியன்ஸ் எல்லாம் ரசிச்சுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் கண்மணிஸ். இன்னொரு சூப்பரான ஹாப்பியான வீடியோட நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.